குபேர யோகம் தரும் முருக மந்திரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். குபேர யோகம் தரும் அது எத்தனை தரம் சொல்லணும், எப்படி சொல்லணும், எத்தனை நாட்களுக்கு சொல்லணும், அது என்னென்ன பிரச்சனை நீங்கும் என்பதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். குழந்தாய், முருகனின் அன்பு குழந்தையே, எனது மகளே, மகனே, உனது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கல்விக்கு செல்லும் உனது குழந்தைகள் உனது சொல்லை கேட்கவில்லையா? இல்லவிடில் கற்க முடியாம தடையா, பிரச்சனையா, வெற்றி கிடைக்கவில்லையா கல்வியில்? நீ எந்த வேலைக்கு சென்றாலும் அங்கே பிரச்சனை, வேலை செய்ய பிரச்சனை, வேலைக்கு சென்றால் பிரச்சனை, வருத்தம், நோய், திருமண தடைகள் விலகும். திருமணத்தில் பிரச்சனை, திருமணம் செய்த பிறகு கல்யாணம் செய்த கணவன் மனைவிக்கிடையில் சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், இதுகளெல்லாம் நீங்கும். பிரிந்தவர்கள் சேருவார்கள். உனது அனைத்து பிரச்சனையும் நீங்கும் குழந்தாய். தொடர்ந்து கீழ், நான் சொல்லும் மந்திரத்தை நான் சொல்லும் முறை சொல்லு குழந்தாய். இது முருகனின் மந்திரம். இந்த மந்திரத்தை நீ நம்பி நம்பிக்கையுடன் முருகனை வணங்கி நான் சொல்லும் முறையில் சொல்லினால் உனக்கு கட்டாயமாக நீ எதை கேட்கிறாயோ அந்த வரம் கிடைக்கும். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோங்களை இருக்கிற Subscribe பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்குள்ள ஓல்வனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள். கொமானில் முருகா சரணம், சண்முகா சரணம், வடிவேலா சரணம் என்று உங்களுக்கு முருகப்பெருமானை எந்த பேரில் பிடிக்குமோ அந்த பேரில் அழைத்து எழுதுங்கள். நாங்கள் வாய்விட்டு முருகனை அழைக்கும் போது முருகனுக்கு கேட்கும். குழந்தாய், குபேர யோகம் தரும் முருக மந்திரத்தை நாங்கள் பார்க்கலாம். அதற்கு எத்தனை தரம் சொல்லணும், எவ்வாறு சொல்லணும், என்ன மாதிரி செய்யலாம் என்பதையெல்லாம் பார்க்கலாம். நமது முருகப்பெருமானுக்கு வழிபாட்டு முறைகளும் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் பார்ப்போம். ஒவ்வொரு தொடர்ந்து நீ என்னுடன் இணைந்திருப்பதன் மூலம் உனக்கான பாடல்களையும் நான் சொல்ல போறேன். சில பாடல் வரிகளையும் சொல்லுவேன், பாடல்களையும் சொல்லித் தருவேன். ஆகவே இந்த முருகப்பெருமான் ஆனவர் ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக, இந்த மந்திரம் முதலாவது மந்திரம். இந்த ஓம் சண்முகாய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்க வேண்டும். அதற்கு முன் பதிவை முழுமையாக பார்க்கணும்.
நான் சொல்ல போறதெல்லாம் கேட்டாவிட்டு செய்ய தொடங்குங்கள். ஓம் சண்முகாய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்க வேண்டும். குபேர யோகம் தரும் முருக மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் கிடைக்கும் பலன்கள்: குபேரனின் அருளால் பொருளாதார வளம் பெருகும், தொழில் வரும் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், கடன் தொல்லைகள் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஓம் சண்முகாய நமக என்ற மந்திரத்துக்கு இவ்வாறான வரங்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் குபேரஜோகம் தரும் இந்த முருக மந்திரத்தை ஜபிக்கும் முறையையும் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை தினமும் காலை அல்லது மாலை வேளையில் ஜபிக்க வேண்டும். அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையான 4:30 தொடக்கம் 6 மணிக்குள் எழும்பியிருந்து அமைதியான நிலையில் மனதையும் வீட்டுச் சூழலையும் வைத்திருந்து கொண்டு எழுந்திருந்து சப்பானி கொட்டி இருந்து மூச்சை உள்நோக்கியும் வெளிநோக்கியும் இழுத்து விட்டு சமநிலைக்கு மனதை கொண்டந்து வேறெந்த சிந்தனையும் இல்லாமல் முருகப்பெருமானை நினைத்து குபேர யோகம் தரும் இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை வேளையில் ஜபிக்க வேண்டும். முருகனின் திருவுருப்படத்தை வைத்து விளக்கேற்றி மலர்கள் சாற்றி வழிபட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பக்தியுடன் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரத்தை ஜபிக்கும் போது முருகனின் அருளை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். சுத்தமான இடத்தில் அமர்ந்து அமைதியான சூழலில் அமர்ந்து மந்திரத்தை ஜபியுங்கள். வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். தவறான எண்ணங்களை தவிருங்கள். உங்கள் மனதிலும் சரி, அந்த நேரத்தில் 108 முறை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி முடிக்காமல் இடையில் விட்டுவிட்டு யாரையும் பேசுவது கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்த மந்திர காலங்களில், மந்திரத்தை சொல்லி வரும் காலங்களில் நீங்கள் வேறு யாருடனும் எந்த பிரச்சனையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது நேர்மையான வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது பொறுமையுடன் இருக்க வேண்டும். குபேர யோகம் தரும் முருக மந்திரம் எத்தனை தரம் சொல்லணும் என்று பார்க்கலாம். இந்த மந்திரத்தை 108 முறை 48 நாட்கள் தொடர்ந்து ஜபித்தால் குபேரனின் அருளை பெறலாம் என்று நம்பப்படுகின்றது. முருகப்பெருமானின் அருளினால் குபேரனின் அருள் கிடைக்கும். இந்த மந்திரம் தொடர்பான நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். முருகனின் புகழை பாடும் இந்த பாடல்களும் இருக்கின்றது. முருகனின் பாடல்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் கேட்போம்.
சரியா? ஆகவே முருகப்பெருமானின் ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை இல்லாட்டி 1008 முறை உங்களால் முடிந்த அளவுக்கு விடிய அதிகாலையில் எழுந்து 4, 4:30க்கு எழுந்து 6 மணி வரைக்கும் அமைதியான சூழலில் அமர்ந்து சொல்லுங்கள் என்று பின் மாலை நேரமும் சொல்லுங்கள். அது மட்டுமில்லாமல் யாருடனும் எந்த பிரச்சனைக்கும் செல்லாமல் நம்பிக்கையுடன் செல்லுங்கள். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை வேண்டும். ஆனால் உங்களுக்கு மிஞ்சியே தான தர்மம் செய்ய வேண்டும். குழந்தாய், சண்முகாய நமக, ஓம் சண்முகாய நமக என்று 48 நாளைக்கு சொல்லி வர வேண்டும். சரியா? ஆனால் விரதம் இருக்கணும் என்று இல்லை. விரதம் இருக்க முடிந்தால் இருங்கள். ஆனால் வருத்தங்களுடன் நோய்களுடன் இருக்கும் அவர்கள் விரதம் இருக்க தேவையில்லை. ஆனால் மாமிசம், மது, கெட்ட பழக்க வழக்கங்களை விடுத்து சைவ உணவை உட்கொண்டு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். சரியா? மனம் பொறி வழி போகாது மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யம்பொடு வழிபடுதல் விரதம் என்பர். உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் விரதத்தை இருத்தல் வேண்டும். உணவை விடுத்தேனுமென்றா 3 நேரமும் உணவை தவித்தல், தண்ணி குடித்திருக்கிறார். ஆனால் அது உங்களுக்கு நோய்களை தரும் என்று நினைத்தால் உணவை சுருக்குதல், 2 நேரம் சாப்பிட்டு இல்லாட்டி ஒரு நேரம் சாப்பிட்டு இருத்தல். ஆனால் இந்த மந்திரம் சொல்றதுக்கு நீங்கள் அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லை. நீங்கள் எந்த கெட்ட வழக்கமும் இல்லாமல் வெற்றிலை சீவல் சாப்பிட்றதோ, மது மாமிசம், மது மாவது இதுகளை எல்லாம் தவிர்த்து இந்த ஓம் சண்முகாய நமக என்ற மந்திரத்தை காலையிலும் மாலையிலும் சொல்ற போதாண்டு பேர்ந்து இல்லாட்டி எழுதலாம், எழுதிக்கொண்டே சொல்லலாம், அமைதியானத்தில் சொல்லுற போதாண்டு உங்கள் வேலைக்கு செல்லலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் யாருடனும் எந்த தகராறோ பிரச்சனைகளோ வைத்திருக்காமல் எல்லோருடனும் அன்புடன் பழகுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை ஏழையர்களுக்கும் ஊனமுற்றோர்கள் முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றபடி நீங்கள் எந்த நேரம் முருகப்பெருமானையே நினைத்துக்கொண்டு மனதுக்குள் ஓம் சண்முகாய நமக என்று சொல்லிக் கொண்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் முருகப்பெருமான் பார்க்கிறதோட வெகு விரைவில் நீங்கள் குபேர யோகத்தை அடைவீர்கள்.